முதல் படமே நூறு நாள். தென்னிந்திய சினிமாவோட ஃபர்ஸ்ட் ஜேம்ஸ் பாண்ட் ஹீரோ வில்லனா கலக்குன ஜெய்சங்கரை பத்தி தெரியுமா? தமிழ் சினிமாவுல ஒரு காலத்துல துப்பறியும் அப்புறம் உளவு கதைகள் அதிகம் இல்லாதப்போ இந்த திரைபாணிய ரசிகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமை நடிகர் ஜெய்சங்கருக்கு தான் இருக்கு. ஜெய்சங்கர் இளமையிலிருந்தே கல்வியிலையும் கலைகள்லையும் மிகுந்த ஆர்வம் கொண்டவரு. இவரு சட்ட கல்லூரியில படிச்சு அதுல அதிக ஆர்வம் இல்லாததால சினிமாவுல வாய்ப்புகளை தேடி அலைஞ்சாரு. பின்னாடி சோ ராமசாமி நடத்தக்கூடிய தியேட்டர் குழுவுல சேர்ந்தாரு. அதுக்கு பின்னாடி அங்கிருந்து வெளியே வந்து கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ்ல சேர்ந்தாரு. அவரோட முதல் படம் இரவும் பகலும் நூறு நாட்களுக்கு மேல ஓடி பெரிய வெற்றி பெற்றது. அதுக்கு பின்னாடி குறைஞ்ச செலவுல தனக்கான ஒரு தனி அடையாளம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எங்கள் வீட்டு பெண், பஞ்சவர்ண கிளி மாதிரியான காதல் படங்கள்ல நடிச்சாரு. அதுக்கு பின்னாடி குழந்தையும் தெய்வமும் படத்துல நடிச்சு வெற்றி பெற்றாரு. அதுக்கு பின்னாடி டி ஏ வி நாயுடு கூட இணைஞ்சு சிஐடி சங்கர், நில் கவனி காதலி மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. இது எல்லாமே ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் ஸ்டைல்ல இருக்கும். இந்த மூணு படங்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்கள் ஜெய்சங்கரை கொண்டாடி தீர்த்தாங்க. அவரோட மீசை ஸ்டைல் எல்லாரையும் கவர்ந்துச்சு. ஜெய்சங்கர் படங்கள்ல அவர் அணிஞ்ச உடைகள், நடந்து போகக்கூடிய ஸ்டைல், பேசுற விதம், சுடக்கூடிய காட்சிகள், மர்மமான இசை இது எல்லாமே ரசிகர்களுக்கு மேலை நாட்டு ஜேம்ஸ் பாண்ட் படங்களை ஞாபகப்படுத்துச்சு. அதனால மக்கள் அவரை தமிழ் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நடிகர் ஜெய்சங்கர் சம்பளம் முதல்ல வாங்க மாட்டாரு. கடைசி நாள் தான் முழு சம்பளம் வாங்குவாரு. அவர் படத்துல நடிக்கக்கூடிய எல்லாருக்குமே சம்பளம் சரியா போய் சேர சொல்லி சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச சம்பளத்திலேயே கதை நல்லா இருந்தா நடிப்பாரு. அதனாலதான் அவருக்கு வெள்ளி விழா நாயகன் அப்படிங்கிற பேர் கிடைச்சது. ஜெய்சங்கர் நடிச்ச எதிர்மறை கதாபாத்திரங்களும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.